Hi friends, welcome to Cook with Sangeetha. Krishna எதாவது பேசணுமா என்ன கிருஷ்ணா? ஸோ நம்ம மசாலா வந்து Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் எந்த கெமிக்கலுமே இல்லாமல் இருக்குது. ஸோ கிருஷ்ணாவுக்கு வந்து நம்மளது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து இன்றைக்கி சொல்கிறேன்னாங்க. சொல்லு கிருஷ்ணா, நம்ம மசாலா வேணும்னா எங்கே ஆர்டர் பண்ணலாம்?
வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்லையா?
ம்.
ஓகே, அப்புறம்
வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே கண்ணா, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ வந்து வெப்சைட்டில் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கே டிஸ்பேச் ஆகிட்டு சீக்கிரம் வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ளீஸ் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து கொஞ்சம் மேனுவலாக பண்ணுறதுனால நிறைய மெசேஜஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரிப்ளை வரத்துக்கு டைம் ஆகும். ஓகேங்களா? ஸோ கண்ணா, இந்த பொடியிலே பொடி சரி ஓகே. இந்த நம்ம மசாலாவில் உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
நிறையா.
நிறைய எல்லாமே பிடிக்குமா? சரி, ஃபேவரேட் எது?
நிறையா.
நிறைய. ஓகே, எல்லோரும் வாங்கலாமா வேண்டாமா?
ம் வாங்கிக்கலாம்.
வாங்கலாமா?
ம்.
உனக்கு கொஞ்சமாக பிடிக்குமா ரொம்ப பிடிக்குமா?
சேம் தான்.
சேம்னா நிறையா.
நிறையா.
ஓகே. ஸோ சின்ன பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்குங்க, எந்த கெமிக்கலுமே இல்லாத பியூராக செய்கிறது. ஸோ உடனே போய் வெப்சைட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ உடனே வந்து ஆ உ உ அப்படியே அது இது பேட் கமெண்ட் நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்காதீங்க. ஓகே. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ உழைப்பு இருக்குது. என்னை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நான் உழைக்கிறேனா இல்லையான்னு. இவ்வளோ கஷ்டத்துக்கு இடையில வந்து எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணி இந்த இடத்துல நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் கொடுக்குற support. Thank you so much, love you all. நம்ம மசாலா வாங்குறீங்க, வாங்கிட்டு நான் கூட சொல்லவே இல்லை. யாருக்காவது உங்களுக்கு தே பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுன்னு. ஆனால் எனக்காக நீங்கள் பண்ணியிருக்கிறது நான் சொல்லாத ஒன்று நீங்களே பண்ணிகிட்ருக்கிறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க, அவங்க சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. அமெரிக்காவில் இருக்கிறேன், இதில் இருக்கேன், அதில் இருக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் நான் எங்கள் அம்மா சொன்னாங்க, என் பொண்ணு சொன்னா அப்படின்னு மாறி மாறி சொல்லி என் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் வந்து ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், என் நான் வாங்கினேன், நான் இது சொல்ல ஃபுல்லாக சொல்ல விரும்பலை. ஓகே, ஸோ நான் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிது, என்னோடய ஸ்டாஃப்க்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன்னாங்க. அப்புறம் இது மாதிரி நிறைய நிறைய இதெல்லாம் அவங்க கூட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதுக்கெல்லாம் நான் வந்து என்ன கைமாறு செய்ய போகிறேன்னா, என் மசாலாவில் நூறு பர்சன்டேஜ் இல்லை இரநூறு பர்சன்டேஜ் என்னுடைய உண்மையை காட்டியிருக்கேன், காட்டுவேன், காட்ட போகிறேன். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பி. என் உழைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அங்கீகாரம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. எப்பா நான் எப்படி பேசுது பாஸ், ரொம்ப பேசி வாயே பேசி கற்றுக்கும் அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க. நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் இப்படி தான், நான் ஒரிஜினலாக இல்லையாங்கிறது என் மசாலா வாங்கி பார்க்கும்போது தெரியும். Okay, see bye.